வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு கும்பராசி நண்பர்களுக்கு குரு பெயர்ச்சியுடைய பலன்கள் என்ன சொல்ல போகிறது அப்படின்னு பார்க்கலாம். கும்பராசி நண்பர்களுக்கு ஆதிபத்திய ரீதியிலாக என்ன கிரகமாக வருகிறார், எந்த எண்ணிக்கையை குறிக்கக்கூடிய ஆதிபத்திய கிரகமாக வருகிறார், இந்த பெயர்ச்சி இவங்களுக்கு இந்த ஆண்டு முக்கியமாக ஏழரை சனிக்கு எந்த வகையில் தொடர்பாக இருக்க போகிறது, மிகவும் அதிக நெருக்கடியில் கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாக கும்பராசி நண்பர்கள் இருந்த நிலையில் இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப அதிகமான ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்க இருக்கிறது. மே மாதத்திற்கு பிறகு இந்த குருவினுடைய நிலை மிகவும் முக்கியமான மாற்றத்தை எல்லா ராசிகளுக்கும் கொடுப்பது நமக்கு தெரியும். இந்த கும்பராசி நண்பர்களுக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக பார்க்கலாம். கும்பராசிக்கு இயற்கையான இவங்களுடைய வீட்டிலிருந்து வரக்கூடிய எண்ணிக்கை அடிப்படையில் ஆதிபத்திய ரீதியில் இரண்டு பதினொன்று என்று சொல்லக்கூடிய அதிகமான பணத்தை குறிக்கக்கூடிய ஒரு பணத்திற்குடைய காரக கிரகம். ஸோ அதிக கும்பராசி நண்பர்கள் வாழ்நாளில் பணத்திற்கு தட்டுப்பாடு இல்லாமல் ஒரு பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது இல்லாமல் இருப்பதை நம்ம எளிதில் பார்க்க முடியும். தனஸ்தானத்திற்குடைய இரண்டாம் வீடு இரண்டாம் வீடு இவங்களுக்கு மீனராசி, இது குருவினுடைய வீடு. தனகாரகா அப்படின்னு சொல்லக்கூடியவரும் இங்கு குருதான். லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடிய அதீத தனம், மிகப்பெரிய ஒரு ஒரு எக்கச்சக்கமான ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய பன்மடங்கு இருக்கக்கூடிய பணம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் இந்த பதினொன்றாம் வீடு, அதுவும் குருவினுடைய வீடு. ஸோ இவங்களுக்கு இரண்டு பதினொன்றுக்குடைய ஆதிபத்திய ரீதியில் ஒரு சுபகிரகமான ஒரு நல்ல கிரகம் வருவதனால் இவர்களுக்கு இயல்பாகவே குரு கிரகம் பெரிய தொல்லைகளை கொடுப்பதில்லை அப்படின்னே சொல்லலாம். சில தசாபுத்திகளில் இவர்கள் சிக்கி கொண்டால் மட்டுமே பெரிய பிரச்சனைகளை சந்திப்பார்கள். முக்கியமாக சுபகிரகமான குரு இவர்களுக்கு தேவகுரு அதிக நன்மைகளை செய்கிறார். அண்ட் அசுரகுரு என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து இவங்களுக்கு பாதக வீட்டுக்குடையவராக வருவதனால் கண்டிப்பாக பெண்கள் தொடர்பு இல்லைன்னா திருமண வாழ்வில் தந்தை வழியில் ஏதாவது பெண்களால் ஒரு தேவையில்லாத தொல்லை, இது போன்ற பிரச்சனைகள் இவங்களுக்கு கொடுப்பது அசுப கிரகமான, அதாவது அசுரர்களுக்கான ஒரு குருவாக வரக்கூடிய அசுரகுரு சுக்கிரன் அப்படின்னு சொல்லலாம். அவர் அசுப கிரகம் இல்லை, சுக்கிரன் கிரகமும் ஒரு சுபகிரகம்தான். ஆனால் குரு என்று சொல்லக்கூடிய ஜூபிட்டர் வந்து தேவர்களுக்கான குருவாக ஜோதிடத்தில் குறிக்கப்பட்டிருக்கிறது. சுக்கிரன் கிரகம் அசுரர்களுக்கான ஒரு குருவாக அவர் இருக்கிறார், சுக்கிராச்சாரியார். இதுதான் பேசிக்கான கான்செப்ட். இதை நீங்க புரிந்து கொண்டு பலன்களை கேட்கும் பொழுது எளிதாக விளங்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியுடைய வீடு சுக்கிரனுடையது, துலாம் ராசியுடைய வீடு சுக்கிரனுடையது. இவர்களுக்கு பாதகமாக வரக்கூடியது துலாம் ராசியாக வரக்கூடிய அந்த காலச்சக்கரத்தின் ஏழாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த துலாம் ராசி இவங்களுக்கு பாதக வீடாக வருகிறது. ஸோ இது ஒரு ப ஒரு புறம் இருக்கட்டும். இந்த குரு பெயர்ச்சி கும்ப ராசி நண்பர்களுக்கு இந்த ஆண்டு நான்கிலிருந்து ஐந்தாம் வீட்டிற்கு மாறக்கூடிய நிலை இருக்கிறது.
ஸோ ஆல்ரெடி ஒரு நல்ல ஒரு பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாடரேட்டான ஒரு எந்த பக்கமும் சாயாமல் ஒரு நடுநிலையாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் இந்த குரு கும்பத்திற்கு ஐந்தில் அமர்வது மிகப்பெரிய யோகம் அப்படின்னே சொல்லலாம். கேந்திர வீட்டில் அமரக்கூடிய குருவை விட திரிகோணமான ஐந்து ஒன்பது ஒன்று என்று சொல்லக்கூடிய வீடுகளில் அமரக்கூடிய குரு கண்டிப்பாக நன்மை அப்படின்னே சொல்லலாம். ஆதிபத்திய ரீதியில் இரண்டு குடையவர் ஐந்தில் அமர்வது, பதினொன்றுக்கு உடையவர் ஐந்தில் அமர்வது, இது இரண்டுமே நல்ல நிலைதான். முதலில் இரண்டாம் அதிபதியான மீன ராசியுடைய குருவாக இருந்து அவர் ஐந்தில் இருப்பதனுடைய இந்த இன்டர்பிரேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தால், குடும்பத்தில் மகிழ்ச்சின்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நல்ல நிலை, குழந்தை பாக்கியம் அப்படின்னு கூட சிலருக்கு சொல்லலாம். குரு கிரகம் ஐந்து ஏழு ஒன்பது மூன்று பார்வைகளால் துலாம் ராசி, தனுசு ராசி, கும்பராசியை பார்க்கிறார். கும்பராசி ஆகிய உங்களுடைய ராசியை, ஜென்ம ராசியையே குரு பார்க்க போகிறார். எந்த ஆதிபத்திய ரீதியிலாக இருந்தாலும் இயற்கையான ரொம்ப அற்புதமான காலச்சக்கரத்திற்கு பாக்யாதிபதி குரு கிரகம் ஐந்தில் அமர்ந்து ராசியை பார்ப்பது இது ஒரு நல்ல நிலைன்னு சொல்லலாம். மனதில் இருந்த நீண்ட நாள் குழப்பங்கள், இந்த ஜென்ம சனியினால் இருந்த மன கவலைகள், ஒரு சோதனைகள் எல்லாமே குறையக்கூடிய நிலை. ஆரோக்கியத்தில் கூட முன்னர் இருந்ததை விட முன்னேற்றம் ஏற்படும். முக்கியமாக உடல் ஆரோக்கியம் முன்னேறும், மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியை குரு கிரகம் பார்க்கிறார் ஐந்தாம் பார்வையாக. உங்களுடைய ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். இந்த ஐந்து ஒன்பது இரண்டு பார்வைகளும் ஒரு தனித்துவமான ஸ்பெஷல் பார்வைகள். உங்களுடைய ராசியை பார்ப்பது நன்மை. துலாம் ராசி உங்களுக்கு பாக்கியஸ்தானம், ஒன்பதாம் வீடு. தந்தை வழியிலிருந்து சில பூர்வீக லாபங்கள் சிலருக்கு கிடைக்கலாம். அவரவர்களுடைய நிலைக்கு ஏற்றாற் போல இது நடக்கும்னு சொல்லலாம். அடுத்தது உங்களுடைய பதினொன்றாம் வீடு. ஸோ இந்த துலாம் ராசி பாதக வீடாக வருவதனால் குரு பார்வையினால் இந்த துலாம் ராசி விரிவடையும் பொழுது உங்களுடைய லாபஸ்தானத்தையும் குரு பார்ப்பதனால் இது நினைத்த காரியத்தை ஜெயிக்கக்கூடிய ஒரு ஒரு பிடிவாதத்தை கொடுக்கக்கூடிய பாவகம்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஒன்பதாம் வீடு தொடர்பான விஷயங்களுக்கு நீங்கள் அதீத ஆர்வம் காட்டாமல் ஒரு சில மாற்றங்களை நீங்கள் சந்தித்தாக வேண்டும் அப்படிங்கிற சூழல் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் உணர்ந்தால் கொஞ்சம் நீங்கள் ஃப்ளெக்சிபிளாக இருந்து கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ரொம்ப பிடிவாதமாக சில விஷயங்களை நீங்கள் ரொம்ப உறுதியாக இருப்பதை சிறிது தளர்த்தி கொள்வது நல்ல பலனை கொடுக்கும். முக்கியமாக காதல் தொடர்பான விஷயங்களாக இருக்கலாம், உங்களுடைய குழந்தைகளுடைய காதல் தொடர்பான விஷயங்களாக இருக்கலாம், இல்லை உங்கள் குழந்தைகளுக்கு புத்திர பாக்கியம், புத்திர பேரு ச தொடர்பான சில விஷயங்களாக இது இருக்கலாம். இது எந்த மாதிரி பலன்களை அவரவர்களுக்கு ஏற்றாற் போல பலன்களை கொடுக்கலாம். ஓரளவிற்கு உங்களுக்கு சில விருப்பங்கள் இல்லாமல் இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற எல்லோருடைய மெஜாரிட்டி ஒரு முடிவுகளுக்கு ஏற்றாற் போல அனுசரிப்பது, எல்லா விஷயங்களிலும் பிடிவாதத்தை சிறிது குறைத்துக் கொள்வது நல்ல பலனை கொடுக்கும். இந்த பாக்கிய வீடு பாதக வீடு துலாம், அந்த வீட்டிற்கு குரு பார்வை என்ன செய்யும் அப்படின்னா, அதிர்ஷ்டத்தை நம்பி பெரிய அளவிற்கு எந்த ஒரு குறுக்கு வழியிலும் நீங்கள் எந்த முயற்சிகளும் செய்ய வேண்டாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நான் சொல்ல நினைப்பது. இந்த குருவினுடைய பார்வைக்குடைய பலன்கள் இதுதான். துலாம் ராசி எல்லாமே ஒரு நல்ல பலன்களை கொண்டிருந்தாலும் ஒரு சின்ன பிரச்சனை உங்களுக்கு, அது கவனமான விஷயங்களையும் நம்ம சொல்லிட்டோம். பதினொன்றாம் வீட்டுக்கும் நம்ம சொல்லிட்டோம், பிடிவாதம் கொஞ்சம் குறைக்கணும்னு. உங்களுடைய ராசிக்கு குரு பார்வை மன மகிழ்ச்சி, மனதில் நிம்மதின்னு சொல்லிட்டோம். மிருகசீரிடம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயுடைய சாரத்தில் முதலில் குரு கிரகம் செல்லும் பொழுது உங்களுடைய மூன்று பத்துக்குடைய செவ்வாயாக இருப்பதனால் முயற்சிகளுக்கு நல்ல ஒரு லாபமான நிலையாக இருக்கும். ஆனால் எடுத்த முயற்சிகளில் எந்த மாதிரி பெனிஃபிஷியலான முயற்சிகளாக இருக்கிறதா, தேவையில்லாத ஒரு பிடிவாதமான முயற்சிகளாக இருக்கிறதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்து கொள்வது நன்மை அளிக்கும். இந்த பதினொன்று ஒன்பதாம் வீட்டையும் குரு பார்ப்பதனால் இந்த பலனை நம்ம அடிஷ்னலான பாயிண்டாக சொல்ல நினைப்பது இதனால தான். அடுத்தது குரு வந்து ராகுவினுடைய சாரத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் உங்களுக்கு எச்சரிக்கை தேவைன்னு சொல்லலாம். நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு தேவையில்லாத எந்த விஷயங்களையும் நீங்கள் யோசிக்காமல் ரொம்ப கவனமாக உங்களுடைய முக்கியமான உங்களோட தொழில் ரீதியிலான விஷயங்கள், உங்களோட ஜாப், உங்களோட வளர்ச்சி, குழந்தைகள், உங்களோட ஃபேமிலி, இது போன்ற விஷயங்களில் மட்டும் நீங்கள் அதிக கவனத்தை காட்ட வேண்டும். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் குரு செல்லும் பொழுது அந்த ராகு கிரகம் உங்களுடைய ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பார். ஏழாம் வீட்டில் கேது கிரகம் அமர்ந்திருப்பார். இரண்டாம் வீடாகிய குடும்பஸ்தானத்தில் சனி கிரகம் இருந்திரு உங்களுடைய ஜென்மத்தில் இருந்து செகண்ட் ஹவுஸ்ல சனி மாறி இருப்பார். இரண்டில் இருந்து ராகு உங்களோட ஜென்ம ராசிக்கு ரிவர்ஸாக வந்திருப்பார். ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஓவர் கான்ஃபிடென்ஸ், ஓவர் தைரியம், பிடிவாதத்தினால் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதுக்கு தான் நான் பலமுறை திரும்ப திரும்ப சொல்லி சொல்லிக்கொண்டே வரக்கூடிய பலன். நீங்கள் அதை திரும்ப பொறுமையாக கேட்டு புரிந்து நல்லபடியாக முடிவுகளை எடுக்க வேண்டும். இரண்டாம் வீட்டில் ஆல்ரெடி சனி கிரகம் மாறி இருப்பார். உங்களுடைய ஜென்மத்தில் இருந்து சனி கிரகம் இரண்டாம் வீட்டிற்கு மாறி இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லலாம். ஆனாலும் இருக்கக்கூடிய ஜாப்ல ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸ் மூலியமாக வேலையை விடாமல் இருப்பது முக்கியமான நிலை. ஐந்தாம் வீட்டில் அமரக்கூடிய குரு கிரகம், ஜென்மத்தில் அமரக்கூடிய ராகு கிரகம், இதெல்லாமே உங்களுக்கு திடீரென்று ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸ் ஏற்பட்டு வேலையை விடக்கூடிய ஒரு அபாயம் இருப்பது ஒரு முக்கியமான பலன். உங்களோட சூழலுக்கு ஏற்றாற் போல நீங்கள் வேலையை தக்க வைத்து கொள்ள வேண்டும். வேலையை விட்டுறலாம் அப்படின்னு தோன்றினால் உடனே நீங்கள் விட வேண்டாம். உங்களுடைய தசாபுத்தி ஜாதகங்கள் பார்த்து கொண்டு உங்களுக்கு வேற சோர்ஸ் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பேக்கப் இருந்தாலும் எந்த மாதிரியான ஒரு வேற மாற்று வருமானத்திற்கு வழி செய்யலாம் அப்படிங்கிறத ரொம்ப தீவிரமாக கலந்து யோசித்து அதன் பிறகு வேலையை விட வேண்டும். ஏனென்றால் வேலையை மட்டும் நம்பி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஓவர் கான்ஃபிடென்ஸில் ஒரு நிமிடத்தில் வேலையை விடக்கூடிய உத்வேகம் ஏற்படக்கூடிய நிலை இருக்கிறது.
ஐந்துன்னு சொல்லக்கூடியது ஆறாம் வீட்டை விரயம் பண்ணக்கூடிய நிலை. அதே போல் ஒன்பது, இந்த ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோணங்கள் எல்லாமே ஒரு மன மகிழ்ச்சியையும் ஒரு ஆரோக்கியமும் சந்தோஷமும் இருக்குமே தவிர ஒரு பெரிய மெட்டீரியல் லாபங்களை கொடுக்க வாய்ப்பு இல்லை. ஆனாலும் உங்களுக்கு மெட்டீரியல் லாபங்கள் எப்படி வரும் அப்படின்னா, ஆல்ரெடி இருந்த பணத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமாக அதை எடுத்து செலவழிக்கக்கூடிய நிலை, இல்லைன்னா தந்தை வழி அதிர்ஷ்டம், இந்த மாதிரியான ஒரு இருக்கிற பணத்தை எடுத்து செலவு பண்ணக்கூடிய நிலை. அதை நம்பி நீங்கள் வரக்கூடிய ரெகுலரான வருமானத்தை இழந்து விடக்கூடாது. ஸோ ஜாப்ல ஒரு சின்ன சறுக்கல் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. முடிந்தவரை உங்களோட ஜாபை நீங்கள் விடாமல் இருப்பது உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஸோ இந்த குரு கிரகம் பார்க்கக்கூடியது ஒன்று ஐந்து ஒன்பது இதெல்லாம் சொல்லிட்டோம் நம்ம. இப்போ குருவினால் சின்ன சின்ன ஒரு ஷேக்கினஸை அடையக்கூடிய சில பாவகங்கள் என்ன அப்படின்னு பார்த்தால், ஐந்தில் இருக்கக்கூடிய குரு கிரகம் ஆப்வியஸாக ஆறாம் வீட்டிற்கு விரைய வீடாக வந்து அமர்கிறார். ஸோ இந்த ஆறாம் வீட்டை எப்படியாவது வேலையை விட வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் முதலில் உடனடியாக நடக்க தொடங்கும். ஓரளவிற்கு நீங்கள் சுதாரிப்பதனால் சில மாற்றங்களை கண்டிப்பாக அடைய முடியும். ஒன்பதாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு கிரகம் பத்தாம் வீடு தொழில் ரீதியிலாக நிறைய விரயங்களை கொடுக்கலாம். தொழிலிலும் சில பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. பதினொன்றாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு கிரகம் ஒரு லாபத்தை அதிகம் கொடுப்பது போல கொடுத்து ஒரு தேவையில்லாத சிக்கலையும் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த ஐந்து ஒன்பது அப்படிங்கிறது வந்து ஆறு பத்து அதை நேரடியாக தொல்லை பண்ணுவதோடு நிறுத்திவிடும். ஆனால் இந்த பதினொன்றாம் வீடு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் வீடும் முழுமையாக வேலை செய்யாது, பன்னிரெண்டாம் வீட்டையும் இது கெடுக்கும். ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சூக்ஷ்மமான விஷயங்கள் இதில் இருக்கிறது. பன்னிரெண்டுன்னு சொல்லக்கூடியது உங்களுடைய கடல் கடந்து செல்லக்கூடிய சில விஷயங்களுக்கு தடை தாமதம் இருக்கலாம். தூக்கத்தில் சிலருக்கு நிறைய குறைபாடுகள் இருக்கலாம். உங்களோட ஹெல்த் கண்டிஷன்ஸ்க்கு ஏற்றாற் போல இந்த மாதிரி நிலை இருக்கலாம். சிலருக்கு கணவன் மனைவியிடையே அந்த படுக்கை ஸ்தானம் பிரச்சனை ஆகலாம். ஆல்ரெடி குடும்ப வாழ்க்கையும் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்வது கண்டிப்பாக கும்பராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு ஒரு முறை உங்களுடைய சுய ஜாதகம் பார்த்து கொள்வது இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக உதவியாக இருக்கும். அதிக கிரக மாற்றங்கள் நடக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கும்பத்திற்கு பாதச்சனின்னு சொல்லலாம், வாக்குஸ்தானத்தில் சனின்னு சொல்லலாம். ஜென்மராகு ஏழில் கேது கண்டிப்பாக திருமண வாழ்வில் குழப்பத்தை கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. கோச்சார நிலையிலே வாய்ப்பு இருக்கிறது. ஜாப்ல கூட ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இருக்கலாம். கையில லம்பாக பணம் வரலாம். அதை நம்பி நீங்க வேலையை விடக்கூடிய நிலை போல நிறைய உங்களுக்கு அங்கங்கே ஒரு ஒரு ட்ராப்ஸ் இருப்பது போல ரொம்ப தோன்றுகிறது எனக்கு. நீங்க நீங்கள் சற்று சுதாரிப்பாக இருப்பது உங்களுக்கு நிறைய விதத்தில் உதவியாக இருக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் கும்ப ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிதுன ராசிக்கு மாறக்கூடிய குரு கிரகத்தினால் நடக்கக்கூடிய பலன்கள். நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.